நாட்டின் இனங்கள் மற்றும் மதங்கள் மீது விடுக்கப்படுகின்ற அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் அமைதியாக இருக்கின்றமைக்கான காரணம் அவர் தற்போதைய அரசாங்கத்தின் ஒரு பிரிவாக உள்ளதை வெளிப்படுத்துவதாக இலங்கை ராமணிய பீடத்தின் அனுநாயக்க தேரர் கிராம்பி ஆனந்த தேரர் தெரிவிக்கின்றார். கடந்த காலங்களில் நாட்டிற்குள் ஏற்பட்டிருந்த அமைதியற்ற நிலைமைகளுக்கு மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் அமைதியை கடைபிடித்தார் என அவர் சுட்டிக்காட்டுகின்றார்.
පහුගිය දවස්වල පානදුරේ එගොඩ උයනේ
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பாணந்துறை எகொடோ என மெடிகக தென்ன தேரர் சிலரால் கொலை செய்யப்பட்டிருந்தார். நூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்களில் வெட்டி மிலேச்சத்தனமாக அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நாட்டில் மிலேச்சத்தனமாக சட்டங்கள் மீறப்படுகின்றமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் என்பவர் முன்னின்று கதைக்க வேண்டும். தேரர் ஒருவர் மிலேச்சத்தனமாக கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் இன்று வரை கருத்து வெளியிடவில்லை. தான் ஒரு பௌத்தன் என அவர் கூறுகின்றார். அவரிடமுள்ள பௌத்த உணர்வுகள் தொடர்பில் நாம் சுட்டிக்காட்டவில்லை. இந்த கொலையாளிகளை கைது செய்து தண்டனை வழங்குமாறும் குற்றவாளிகளுக்கு வழங்க வேண்டிய அதிகபட்ச தண்டனையை வழங்குமாறும் பொதுமக்கள் கூச்சலிடுகின்றனர்.
එතුමාත් කියන මම බෞද්ධයෙක් කියලා. එයාගේ බෞද්ධ හැඟීම් තියෙන බව කියලා පේනවා. මහ ජනතාව කෑකෝ ගහනවා මේ මිනිමරුවන් අල්ලන්න, දඬුවම් දෙන්න, උපරිම විදිහට ඒ අත්තන්ට දිය යුතු නීතියෙන් දඬුවම් දෙන්න විපක්ෂ නායකයා හෝ එයා අනුගාමිකයෙක් හෝ කිසි කෙනෙක් මේක පිළිබඳව කතා කරන්නේ නැහැ.
எதிர்க்கட்சித் தலைவரோ அவரை பின்பற்றுபவர்களோ அல்லது வேறு எந்த ஒரு நபரோ இது தொடர்பில் பேசவில்லை.
கொலையாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும். முடியுமாயின் அவர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றுமாறு நீதிமன்றத்திடமும் அரசாங்கத்திடமும் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். மிகவும் தயவுடன் வேண்டுகின்றோம்.
මේ රටේ මහ ජනතාව අතරමං වෙලා ඉන්නේ. නීතියක් නැති, යුක්තියක් නැති, සාධාරණයක් නැති මේ රට මහා විශාල විනාශයක ඇදවැටි යුද්ධයක විපක්ෂ නායකයෙකුට තියෙන ප්‍රධාන වගකීම
நாட்டு மக்கள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர். நீதி இல்லாது இந்த நாடு பாரிய அழிவை நோக்கி செல்வதை பிரதான பொறுப்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் இந்த நாட்டு மக்களுக்கு தெளிவூட்டி அவர்களை முன்கொண்டு வந்து இந்த அரசாங்கத்திற்கு சவாலாக இருக்க வேண்டும்.
මහ ජනතාව දැනුවත් කළා, මහ ජනතාව ඉදිරියට ගෙනල්ලා මහ ජනතාවට මේ පෙන්නලා මේ ආණ්ඩුවට
தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் அரசாங்கத்தின் பங்குதாரராக இருக்கின்றார் என எனக்கு தெரிகின்றது.
විපක්ෂ නායකයා මේ රටේ
அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக அவருக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் அவர் மேற்கொண்டுள்ளார்.
ආණ්ඩුව මේක සාබාධ.
அவரையும் பாதுகாத்து அரசாங்கத்தையும் பாதுகாத்துக் கொண்டுள்ளார்.
ආණ්ඩුව විසින් එයාට කළ යුතු සියලු සත්කාර උපසත්කාර
இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த ஊழல் மிகுந்த அரசாங்கத்தையும் எதிர்க்கட்சியையும் விரட்ட வேண்டும். பொதுமக்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய தர்மம் மிக்க அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான சந்தர்ப்பமே இதுவாகும்.
මේ රටේ මේ දුෂ්ට ආණ්ඩුවත් එලවලා විපක්ෂයත් එලවලා මේ රටේ මහ ජනතාවට හිතකර ධාර්මිෂ්ඨ රජයක් බිහි කිරීමට සුදුසුම අවස්ථාව මේ අවස්ථාවයි.